அந்த கட்டில் இப்போ எல்லாமே விட்டதை ஃபில் இன் the blanks மாதிரி இன்னொரு சில கேப்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணுறாங்க. எப்படின்னா முதல்ல உபயம் ராசி வந்தது, அப்புறம் சரராசி வந்தது. இப்போ என்னன்னா ஸ்திர ராசி. நீங்கள் இந்தந்த ராசியில ஏதாவது ராசியா அப்படின்னா ஆமாங்க இந்த ராசியில இருக்குங்க அப்படின்னா, இந்த ராசியில இந்த ராசியா அப்படின்னா இல்லைங்க, இது ஆமாங்க, இது இல்லைங்க அப்படின்னா இந்த ராசி என்னன்னு கண்டுபிடிச்சாரு. லக்னமும் அதே மாதிரி. அதுலயும் இந்த இயர் ஆஃப் பர்த் அது 35 வயசுக்கு மேலன்னு சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ அப்போ வந்து ரெண்டாவது கட்டு பிரிக்கும் போது இந்தந்த பீரியடா 1985ஆ, 86ஆ, 87ஆ, 88ஆ இந்த மாதிரி வந்து ஒன்று சில கொஷின்ஸ் வந்து வருது. ஸோ அது ஆமா இல்லை ஆமா இல்லைன்னு சொல்லி வந்துச்சு. ஸோ அப்போ வந்து இயர் எடுத்தாச்சு, எந்த வருஷம் பிறந்தேன் வந்தாச்சு. இந்த தமிழ் மாதம் இந்த 3 கட்டுல 4 4 மாதம் வந்தாச்சு, இந்த 12 மாதம் வந்தாச்சு தமிழ் மாசத்துல. ஸோ அப்போ வந்து எந்த மாசம்னு சொல்லிட்டு அதுவும் வந்தாச்சு. டைம் எத்தனை மணிக்கு பிறந்தீங்க அந்த ஒரு கணக்கு இருக்குல்ல, அதையும் வந்து ஒரு விதமாக கேள்வி கேட்டு ஒரு மாதிரி 2 ஹவர் இந்தந்த 2 ஹவர்ல பிறந்தீங்களான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டு அதுவும் எடுத்தாச்சு. அந்த மாதிரி தான் ஃபில் இன் the blanks மாதிரி எல்லா கேள்வியும் எடுத்தாச்சு. ஏன்னா இந்த 3 கட்டில் என்கிட்ட 150 கேள்விக்கு மேலே கேட்டாச்சு. இந்த 150 கேள்வி ஒருத்தர்கிட்ட உட்கார வச்சு உங்களை பற்றி கேட்டாருன்னா உங்கள் ஹிஸ்ட்ரி டோட்டலாக வந்தாச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு கேள்வி ஃபஸ்ட்டு செட்டு வரும்போது ஒரு 10 விஷயம் ஓகே ஆச்சு, 40 விஷயம் ஓகே ஆகல. ரெண்டாவது செட்டில் அந்த 50 கேள்வியில் ஒரு 25 ஓகே ஆச்சு, 25 ஓகே ஆகல. மூணாவது செட்டு வரும்போது கிட்டத்தட்ட அவர் கேட்ட 50 கேள்வியில் இது நான் 40-45 கேள்வி ஓகே ஆயிடுச்சு. சரியா? ஸோ இந்த மாதிரி வந்துடுச்சு, எல்லாமே வந்தாச்சு. நான் எந்த மாதம் பிறந்தேன்னு எடுத்தாச்சு, எந்த ராசின்னு எடுத்தாச்சு, என்ன லக்னம்னு எடுத்தாச்சு, டைமிங் எப்போ பிறந்தேன் அது வரைக்கும் எடுத்தாச்சு.